ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ ஃப்ராங்க்ஃபர்ட் பக்கத்தில் இருக்க எஷ்போனுக்கு வந்திருக்கோம். ஃப்ளோ மார்க் போட்டிருக்காங்க. ஃப்ளோ மார்க்னா அந்த weekend market, second hand market போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்கள். ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்க மிகப்பெரிய ஃப்ளோ மார்க்ஸ் இதுவும் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் முதல் வாரம் இங்கே எஷ்போனில் இந்த ஃப்ளோ மார்க் போடுவாங்க. எல்லா பொருட்களும் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து மலிவு விலையில் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்க.
நம்ம இங்கே வந்திருக்கோம், அங்கே தானே போகணும். அந்த ஷாப்பிங்குள்ள தானே போகணும். இப்படி வா, இதுக்குள்ள தானே போகணும். அப்பா இப்படி வாப்பா, அங்க அதுக்கு தானே போகணும்.
இங்க நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, ஷாப்பிங் மால்லாம் இருக்குது. பக்கத்தில் இது போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸும் கூட, நிறைய பேர் வந்து வாங்குவாங்க இங்கே. எஸ்போன் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டு போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இவங்களே இந்த மோமான்ற இந்த ஷாப்பே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திங்ஸ் வந்து வெளியே வச்சிருக்காங்க பாருங்கள். மழை மாதிரி இருக்குது, பட் இருந்தாலும் அவங்களோட திங்ஸை வந்து சேல்ஸ்க்காக வெளியே வச்சிருக்காங்க. சோஃபா, கட்டில் எல்லாமே பாருங்கள். இது வந்து உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்குது, பட் ஆனால் அந்த மாதிரி விஷயம் விற்கிறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. ஹெர்ஸ்லிஷ் வெல்கம்னா வந்து ஹார்ட்லி welcome German லாங்குவேஜில். பாருங்கள், எல்லாமே வீட்டுக்கு தேவையான அந்த டைனிங் டேபிள், சோஃபா எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மக்கள் வெளியே பார்க்கலாம், இங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ப்ரைஸு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ரேட்டு வந்து போட்டிருக்காங்க. அவருடைய ஸ்பெஷாலிட்டிலாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஸ்பெஷாலிட்டிலாம் பார்த்துட்டு அவங்க மக்கள் வந்து வாங்கலாம், அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ரைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், சிக்ஸ் நைன்டி நைன் யூரோ. இது ஃபுல்லாக ஒரு செட்டு ஆல்மோஸ்ட் எழுபதாயிரம் ரூபாய் நம்ம ஊரில், நம்ம ஊர் ரேட்டில். அது செவன் நைன்டி நைன் யூரோ. இந்த நடுவில் இருக்கிறது லேடி போனாலும் இந்த இடத்துல பேர் இருக்கிறது seven ninety nine euro, eight hundred euro. அது five ninety nine euro, six hundred euro எல்லாமே. அதாவது நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பொருட்கள் நீங்களே வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து அவங்க ஃபுல்லி ஃபர்னிச்சர் கொடுத்தாங்கன்னா அந்த ஃபர்னிச்சர் ஃபர்னிச்சர் சேர்த்தா வந்து அவங்க கூட காசு வாங்குவாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து லாஸ் தான். இந்த மாதிரி வாங்கும்போது ஒரு த்ரீ மந்த்ஸ் சர்க்கிள் ஆகும். அப்புறம் வந்து லைஃப்லாம் வந்து உங்களுக்கு கவலை கிடையாது. அப்புறம் எப்படி இருக்குது
இதுக்குள்ள தானே போகணும்.
இங்கே இல்லை
ஏ இங்கயா? இல்லப்பா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்து பொருட்கள்லாம் இருக்கும் அழகாக. அந்த கிளாஸு,
இதுக்குள்ள தானே போகணும். என்ன இதுக்குள்ளயா? எதுக்குள்ள?
அந்த காலத்து பொருட்கள்லாம் இருக்கும் பாருங்க. காஃபி கப்பு, பியர் மக்லாம் இருக்கும். எல்லாமே இந்த ஊர் கலாச்சாரத்தை பின் இது பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்க.
பொம்மை தானே வாங்கி தர சொன்னேன்.
எல்லாம் இருக்கு பாருங்க.
பொம்மைக்கு எங்க போறது?
இதெல்லாம் அழகாக வீட்டு ஜன்னலில் வச்சிடலாம், விண்டோவில் ஏஞ்சல்ஸ் டால்லாம். பாருங்கள், ஒரு யூரோ. அந்த பாக்ஸ்குள்ள இருக்கிறது தான் அது ஸ்பெஷாலிட்டிங்க. அந்த பாக்ஸில் இருக்க எல்லாமே ஒரு யூரோ தான். எந்த பொருள் எடுத்தால் ஒரு யூரோ, ரெண்டு யூரோ, இது ரெண்டு யூரோ. உங்களுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பொருள் வச்சுருக்காங்க. வீட்டில் வந்து ஒட்டி வைக்கலாம் எல்லாமே. அந்த பாக்ஸோட வந்து அமேசான் இது போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து அது ப்ரைஸ் போட்டிருக்காங்க. உள்ள பொருள் இருக்கும், அந்த அந்த பேக் பிரிக்காமல்
எப்பா நான் என்ன சொன்னேன்?
பாருங்கள். பொருள் அழகாக இருக்கு பாருங்க.
இங்கேயா?
மூணு யூரோ எல்லாமே.
அப்ப இங்க இருந்து எனக்கு எனக்கு ஒன்று வாங்கி தரேன்.
கீச்சன்லாம் இருக்கு பாருங்க.
அப்ப இங்க இருந்து எனக்கு ஒன்று வாங்கி தரியா?
ம்
எனக்கு என்ன தெரியுமா வேணும்? ஆ இது வேணும். வாங்கி தாரியா?
நல்லா இருக்கு
அது வாங்கி தர முடியாதா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காரில் கொண்டு வந்துட்டு ஒரு கேரளா மாதிரி கொண்டு வந்துட்டு அதை அப்படியே இவங்க ஸ்டால் போட்டு திரும்ப போகும்போது எடுத்துன்னு போயிடுவாங்க. அதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. கார்ட்ஸு. ஆ
அப்பா முதல்ல ஷாப்பிங் பண்ற வேலையை பார்ப்பா. அப்பா இந்த தெருவில் தானே ஷாப்பிங் பண்றோம்.
மழை பெய்யுது ஆக்சுவலாக, இருந்தாலும் அந்தளவுக்கு மோசமாக இல்லை. சில திங்ஸ் எடுத்து வைக்கிறாங்க அவங்க, மழை நினைக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள வைக்கிறாங்க. நான் பாருங்கள், எல்லாமே க்ளோத்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். வாட்சஸ்ஸு
இப்ப சொன்ன வேலையை பண்ணுப்பா.
பாருங்கள், மெஸ்ஸி டிஷர்ட்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் ஒரு ஹீரோ. ஷூஸு எல்லாமே இருக்குது பாருங்கள். சைக்கிள்ஸும் இருக்குங்க. சைக்கிள்ஸும் சேல்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து வாங்கலாம். செருப்பு கடை, ஷூ, சாக்ஸ் எல்லாமே.
எப்ப என்னப்பா வெளியே
அது வெளியே வைக்கிறத விட, அதாவது ஒரு மாலில் வைக்கிறத விட கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு.
ஷாப்பிங் பண்ண சொன்னா நீ எங்க வந்து ஷாப்பிங் பண்ற?
பாருங்க,
ஷாப்பிங் பண்ண சொன்னா என்ன பார்ப்ப? இப்ப நீ எங்க கொண்டு போற என்ன? இப்ப இதான் ஷாப்பிங் பண்ற மாதிரியா?
இது ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த இடம் தான். பாருங்கள், வித்தியாசமான பொருட்கள் இருக்கும், யூனிக்காக இருக்கும் ஒரு ஒரு பொருளுமே. சில பொருட்கள் வந்து அமேசானும் கிடைக்காதுங்க. இல்லை வந்து நம்ம ஷாப்பிங் மாலும் வாங்க முடியாது. எல்லாமே யூனிக்காக அவங்க வீட்டில் அவங்க யூஸ் பண்ணுற பொருள் வந்து இது பண்ணுவாங்க, சேல்ஸ் பண்ணுவாங்க. பாருங்க, கிச்சன் யூட்டிலிட்டிஸ்லாம், கிச்சனில் க்ளீன் பண்ணுறதெல்லாம் இருக்குது. இந்த கவர்லாம் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையில கொடுப்பாங்க. சில ஸ்டேஷ்னரிஸு
இப்ப நீ எங்க போறேன்னு?
எல்லாமே வந்து அடக்க விலையில இருக்கும், கொஞ்சம் கம்மியான விலையில இருக்கும். ஆக்சுவலாக இந்த மார்க்கெட்டில் வந்து எல்லாமே யூஸ் பண்ண பொருளாகணும்னு அவசியம் இல்லைங்க. புது பொருட்களை கூட வந்து வாங்கி விற்பாங்க கம்மியான ப்ரைஸில். அதனால் எல்லாமே வந்து செகண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எங்கன்னா ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப வந்து இங்கே கம்மியான ப்ரைஸ் விற்பாங்க. அதான் என்னோடய ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப ஃபேமஸுங்க ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இந்த மார்க்கெட்டு. கரெக்டாக அந்த நாளை வந்து குறித்து வச்சு மக்கள் இங்கே வராங்க பாருங்க, மறக்காமல். இந்த இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் விற்பாங்க. ஒவ்வொரு மாதமும் மொதல் ஞாயிற்றுக்கிழமை. பாருங்க ஸ்டவ்லாம், கேஸ் ஸ்டவ்லாம். இப்போ மோஸ்ட்லி ஜெர்மனியில் எல்லாம் எலக்ட்ரிக்காக தான் இருக்கும். பட் இந்த மாதிரியும் யூஸ் பண்ணுவாங்க, டிபெண்ட்ஸ். பாருங்க ஃபுட் ஸ்டால் வச்சுருக்காங்க. டோஸ்ட்டு, பிரெட் டோஸ்ட், இதை சிம்பிளாக ஏன்னா அதாவது மக்களுக்கு பசியாக இருந்தால் சாப்பிடுவாங்க. சீஸ் ரொம்ப ஃபேமஸுங்க ஜெர்மனியில். சீஸ் பிடிக்காத யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து சீஸ் ஃபேமஸ்ஸு. இது மாதிரி பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் பார்க்க முடியாது அவ்வளோவா, ரொம்ப ரேராக தான் வந்து இந்த ஊரில் மட்டும் தான் இருக்கும். எல்லாமே இந்த பிரெட்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, எவ்வளோ பெருசு பாருங்க. இதெல்லாம் பார்த்தே இந்த அளவுக்கு நம்ம பிரெட்ஸ் இந்தியாவில் பார்த்ததில்ல நம்ம ஊரில், பட் இங்கே இருக்குது யூனிக்காக. மோஸ்ட்லி டர்க்கிஷ் மாதிரி இருக்குது. பூண்டு பாருங்க எப்படி இருக்குது, ஒரு பூண்டு குக்குமர் வந்து அரைச்சி வச்சிருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக வினிகர் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. எல்லாம் மீட்டு எல்லாம் வந்து ட்ரை பண்ணி ஃப்ரோசன் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரில. நல்ல மழைங்க. இந்த மழையிலேயே அந்த குழந்தை ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்குது. என் பையன் ஐஸ்கிரீம் கேட்கறான். நல்ல மழை, அதான் மூடுறாங்க ஃபுல்லாக. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது கஷ்டம் தான். பட் ஆனால் இந்த ஐஸ்கிரீம் கொஞ்சம் ஸ்பெஷல் தான் ஆக்சுவலாக. தனி சந்தோஷங்க அது. இந்த மழை பெய்ஞ்சா எடுத்து வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து போகாது. இந்த மாதிரி போட்டுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. சில பேர் எடுத்து வச்சிடறாங்க. ஷூஸ், கேப்.
சொட்டுங்க சொட்டு கொடு.
ம்
வீடியோ எடுத்தெல்லாம் முக்கியமா எனக்கு எதுவுமே வாங்கி தர முடியல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக பூச்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. இதை கூட நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. பாருங்கள், இந்த சின்ன ஒரு செடியிலே லெமன் வச்சுருக்கு. வீட்டில் மொட்டை மாடியில் இல்லை வந்து ஜன்னலில் வந்து இந்த பூக்களை வைக்கலாம், அழகாக இருக்கும். தண்ணி ஊற்றுற வேலையும் இல்லைங்க, மழை பெய்யும் தண்ணி ஊற்றி வச்சதுக்கு அழகாக இருக்குது. அழகான ஃப்ளவர்ஸ், சன்ஃப்ளவர்ஸ் தான் இருக்குது. குட்டி குட்டி பாட்டில் அழகாக இருக்குது.
தேர்ட் ரோவில் வந்து இருக்கேன். ஒரு ஒரு ரோலையும் ஒரு ஒரு கடை இருக்குது வித்தியாசமாக. எல்லாமே யூஸ்ஃபுல்லான பொருட்கள்ங்க வீட்டுக்கு.
என்ன வாங்கிட்டு என்ன பண்ற நீ?
துணி ஹேங்கர்லாம் வச்சுருக்காங்க. அது காரில் போட்டு எடுத்துன்னு வந்துடுறாங்க. திரும்ப எடுத்துன்னு போகும்போது காரில் போட்டு எடுத்துன்னு போயிடுறாங்க. ஈஸியாக இருக்கும்.
அப்பா, நான் இந்த மாதிரி தான் ஸ்கேட் மிஷின் கேட்டேன்.
ஆ ம்
இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கேட் மிஷின் தான் கேட்டேன்.
ஜூஸ் மேக்கர், அது காஃபி மேக்கர் நினைக்கிறேன்.
எல்லாம் கண்ணாடி கிளாஸ்.
ஒரு பொம்மை அழகாக இருக்குது, அழகாக. நான் வாங்கிக்கோ பார்த்து.
நீ வா போலாம். அது கத்தி கத்தி நான் யார் வேணையும் பண்ண மாட்டேன்.
ஐயோ ரிஸ்க் வேணாம் சார், ஒரு நாள் இருக்காது வேணாம் சார்.
அது கத்தியே கிடையாது, ஷார்ப்பே இல்லை அது.
ஆ இந்த துணிலாம் இருக்குது. ஒரு யூரோ. My God, ஒரு யூரோ டிஷர்ட்டா? எப்படிங்க சாத்தியம்?
நிறையா விமனுக்கு தேவையான பொருள் இருந்துச்சுங்க. அதாவது பெண்களுக்கும் சிறு குழந்தைகளுக்குமான சிறு பெண்களுக்கான துணிகள் தான் ரொம்ப நிறையா இருந்தது, டிஷர்ட் எல்லாமே. ஸோ அதனால் என்னோடய ஒய்ஃபுக்கு ரெண்டு டிஷர்ட் வந்து பார்த்து ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வாங்கிட்டேன். நல்லா இருந்தது. ஒரு யூரோ ரெண்டு யூரோவில் முடிஞ்சிச்சு. என்னுடைய குழந்தைக்கு வந்து எதுவும் பெருசாக கிடைக்கல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பொம்மையும் வித்தியாசமாக இருக்குது, யூனிக்காக இருக்குது.
அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையான, அவன் ரொம்ப வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிகினர்லேருந்து கேட்டுனே இருக்கான் ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு. அவனுக்கு தேவையான வந்து பொருள் வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்மால் ஒரு டாய் கத்தி ஒன்று வாங்கினேன். அப்புறம் கீ கீ செயின் ஒன்று வாங்கினேன், அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபிங்கர் சிப்ஸு, அப்புறம் சிக்கன் பர்கர் வாங்கி கொடுத்தேன். பொதுவாக குழந்தைங்க தங்க வயசுக்கு மீறிய பொருட்கள் இல்லை பார்க்குற பொருட்களும் கேட்பாங்க. விலை வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. நம்ம நேசிக்கிறன்றது உண்மை. அதை வந்து எப்படி காட்டணும்னு ஒரு முறை இருக்குது. குழந்தையோட உலகமே தனி, அது தனி சந்தோஷம். அவங்க கூட அது மாதிரி ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுத்தேன். அவனோட ஃபேவரட்டான ஐஸ்கிரீம் சாக்லேட் ஃப்ளேவரில் ரொம்ப நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு அவர் வந்து திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. ரொம்ப ஒரு நல்ல கிளைமேட்டுங்க இன்னைக்கு, நல்லா சூப்பராக இருந்தது. ரொம்ப அது கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு புது விஷயம் ஜெர்மனி பற்றி இல்லை உங்களோட வாழ்க்கை முறை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care, bye bye.